அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சேதுபதி ஐயா இருக்காங்க. அவர் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம், பார்த்திருக்கோம் வீடியோல. அப்போ வந்து அவர் இம்ப்ளான்ட் பண்ணிட்டு ப்ரொவிஷனல் டீத், அதாவது டெம்பரரி பல்லு தான் வச்சுட்டு போனாங்க. இப்போ வந்து அவர் டியூரபிள் டீத், அதாவது பெர்மனன்ட் பல்லு மாத்திட்டாரு. அப்போ என்ன சொன்னாருன்னா, வீடியோல 10 வருஷம் நான் குறைஞ்சிட்டேன்னு சொன்னாரு. எனக்கு வந்து இப்போ 20 வருஷம் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவு சந்தோஷமா இருக்காரு. வாங்க சார், என்ன சொல்றது பார்க்கலாம். Yes sir.
வணக்கங்க மேடம்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
இப்போ நான் ஈரோட்டிலேருந்து வரேங்க. 2023 எனக்கு எல்லா பல்லுமே போயிடுச்சு. கீதா மேடம் அவங்க வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் அவங்க விளம்பரம் பார்த்து சென்னை வந்தேன். எல்லா பல்லும் எடுத்துகிட்டு டெம்பரவரி ஃபஸ்ட்டு கட்டிக்கலாங்க சார், எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு 1 இயர் அல்லது 6 மந்த்ஸில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சாப்பிட்டு எல்லாமே நல்லா தான் இருந்தது. வீட்டில் பையங்க எல்லாமே வந்து பர்மனெண்ட் மாற்றிக்கலாங்கப்பா, அப்புறம் இடையில அது டெம்பரவரி பல்லுங்கிறதுனால கட் ஆயிடுச்சு 1 2. அதனால் வந்தேன். 7 டேஸ் சொன்னாங்க மேடம். எனக்கு 4 டேஸ்லேயே பர்மனெண்ட் பல்லு மாற்றி கொடுத்துட்டாங்க. எனக்கு 20 வயசு குறைச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
டெம்பரரி பல்லு என்னென்ன சாப்பிட்டீங்கப்பா?
டெம்பரவரி பல்லுக்கு முறுக்கு, பிஸ்கட்டு, கடலைப்பருப்பி, அப்புறம் பக்கோடா, இது எல்லாமே மென்று சாப்பிட்டேன்.
ம் ம்
ஒன்றும் ஆகலை.
ம்
முன்னாடி பல்லு தான் அவசரப்பட்டு கடிச்சதுனால அது கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. ஆனால் மேடம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, டெம்பரவரி பல்லுங்கனால முன்னாடி கடிச்சிடாதீங்கன்னாங்க.
ஆமா.
அப்புறம் எங்கே ஆர்வ கோளாறுல கடிச்சிட்றோம். அப்புறம் தான் வந்தேன். ஃப்ரைடே நைட்டு கிளம்பி சனிக்கிழமை வந்தேன். இன்றைக்கி எல்லாமே நீட்டாக எல்லாம் கட்டி பர்மனெண்ட் பல்லு ஒரு 10-15 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. அதனால் நல்லா இருக்குது ரொம்ப.
இப்போ வலி இருந்த, இப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நிறைய பேர் பயத்துல எதுக்கு பண்ண மாட்டாங்க வலி.
அதெல்லாம் ஒரு வலியும் கிடையாதுங்க. அது இம்ப்ளான்ட் போட்டு எல்லாம் பண்ணுது. கட் பண்ணும்போது அந்த கூச்சம் மட்டும்தான் இருந்ததை தவிர வலியெல்லாம் எதுவும் இல்லை. இன்ஜெக்டெல்லாம் எதுவும் பண்ணலை. எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி எடுத்துகிட்டு நீட்டாக கட்டி விட்டாங்க. எளிமையாக இருக்குது. ஒன்றும் பயந்துக்கிட்டு பல் எடுக்கையில் கூட பயமாக இருந்து அதுக்கே எதுவும் இல்லை, நல்லா இருந்தது. பர்மனெண்ட் பல் கட்டுறதெல்லாம் ஒன்றும் இம்ப்ளான்ட் வச்சு ஸ்க்ரூ போட்டு பல் வச்சுட்டாங்க. எல்லாம் நல்லா சாப்பிட்லாம். பல் இருந்தால் தான் சொல்லுங்கிற மாதிரி, பல் இருந்தாவே கொஞ்சம் தோற்றம். பல் இல்லைன்னா எல்லாம் பொக்கை விழுந்து வயசான மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசு மாதிரி நல்லா இருக்குது. பழமே வாழைப்பழமே மென்று சாப்பிட முடியாதுங்க.
ம்
பல் ஆடிக்கிட்டு இருக்கையில் பழத்தை சாப்பிட்டாவே பல் உழுவுற மாதிரி.
ம் ம்
பிணைஞ்சதே அப்படியே சாப்பிட்டேன். இப்போல்லாம் தைரியமாக எல்லாம் சாப்பிட்லாம். அதனால் இந்த மாதிரி எனக்கு 65 வயசு ஆயிடுச்சு. கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்கையிலே பல்லெல்லாம் போயிடுச்சு, சொத்தை இருக்குதுன்னா வந்து பார்த்துங்க. ஏன்னா உடம்புல வந்து பல் ரொம்ப முக்கியம்.
பல்லு இல்லைன்னா வந்து எதையுமே மென்று சாப்பிட முடியாது, உடம்பு கெட்டு போயிடும். அதனால் வந்து தயவுசெய்து என்னுடைய அட்வைஸ், என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், பல்லு வந்து நல்லா இருக்க இல்லைன்னா மாற்றிக்கிங்க வந்து தயவுசெய்து. இங்கே வந்து நல்லா பார்க்குறாங்க, காசு ரொம்ப கம்மி தான், சீக்கிரம் பார்த்து கொடுத்துட்றாங்க.
அதுதான் உங்களுக்கு. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வயசாயிடுச்சு இனிமே உனக்கு எதுக்கு பல்லுன்னு நினைச்சுப்பாங்க, இனிமே நம்ம போக போற வயசாயிடுச்சு இப்ப எதுக்கு பல்லுன்னு நினைப்பாங்க. நீங்க எந்த இதுல கட்டுனீங்கன்னு சொல்லுங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க மேடம். இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் 80 வயசான ஒரு சொந்தக்காரர் இருக்கிறாரு, அது லேடிஸு தான். அவங்க கோயம்புத்தூரில் போய் கட்டுறதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தாங்க. அது எடுத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரி தான் கட்டிக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் என்னை பார்த்துட்டு தான் வந்து அப்புறம் மறுபடியும் அங்கே கோயம்புத்தூரே போய் கட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்க பல்லு கட்டிக்கிட்டு வந்ததுனால தான் நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கிறாங்க. அதனால் வயசுங்கிறத விட முக்கியம் பல்லு தான் முக்கியம் நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து சின்ன வயசுலேயே பல்லு போனவங்க எல்லாம் சாக்லேட்டு ஸ்வீட் சாப்பிட்டு பல்லை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாமல் அதான் பல்லு போயிடுது. அப்போ எனக்கு 2023 தான் பல்லு எல்லாமே போயிடுச்சு எனக்கு. அது பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணாமல் விட்டது தான் ஒரே காரணம். நான் வந்து பல்லு விளக்காமல் இப்போ சாப்பிட்டா வாய் கொப்பளிக்காமல் இந்த மாதிரியெல்லாம் இருந்தேன். ஆனால் இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து மேடம் வந்து நீட்டாக சொன்னாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு 2 நேரம் பல்லு விளக்குனேன். நல்லா மென்று சாப்பிட்டேன். டெம்பரவரி பல்லே போதும்னு நான் நினச்சி வேண்டான்னு இருந்தேன். வீட்டில் கம்பல் பண்ணதுனால தான் வந்தேன். அதை விட இது ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ வந்து ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தது. இப்போ இது இது எப்படி நேச்சராக முதல்ல எனக்கு எப்படி இருந்தது அதே மாதிரி கீழ்த்தாடை பல்லு உள்பக்கமாகவும் மேலேயும் நல்லா இருக்குது. நல்லா மென்று சாப்பிடலாம். எல்லாம் நீட்டாக செக் பண்ணி எனக்கு விட்டா போதுங்கிற மாதிரி இருந்தேன். அவங்க கிளியராக பண்ணுறதுக்கு 7 நாள் ஆகும்னாங்க. ஆனால் 4 நாள்லேயே எல்லா டாக்டர்ஸ் யங்ஸ்டரு நீட்டாக பண்ணாங்க. கீதா மேடம் அட்வைஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்கள வந்து கன்சல்ட் பண்ணிட்டு போய் பல்லு வைக்கிறவங்க வச்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க. சேலத்துல இருந்து இங்க வந்து பண்ணதுக்கு என்ன காரணம் ஐயா?
எல்லாம் அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறது, அவங்க சர்வீஸு, விலை குறைவு, அதுதான். நான் ஈரோட்டிலேருந்து வரேன். சேலம்ல ஃபாரின்லேருந்தெல்லாம் நிறைய வராங்க.
ஈரோடு.
சேலத்துக்காரரும் பண்ணுறாரு. இங்கே போன தடவை நான் வந்து டெம்பரவரி பல்லு கட்டும்போது திண்டல்லேருந்து நம்மளுக்கு வேண்டியவர், ஏன்னா நான் உர கம்பெனி வச்சுருக்கிற கடை இருக்கிறதுனால அந்த லைன் சார்ந்தவரே அவங்க ஒய்ஃப் கூட்டிகிட்டு வந்திருந்தார். அவங்க வந்து கட்டிட்டு போனாங்க, நல்லா இருக்குன்னாரு. போன வாரம் கூட பேசினேன். பர்மனெண்ட் வந்து கட்டிட்டு போயிட்டேன். நீங்கள் எப்போ போகிறீங்க எப்போ போகிறீங்கன்னு கூட கேட்டார். அது கரெக்டாக இந்த ஜூன் வீட்டில் எல்லாம் லீவுங்கிறதுனால இந்த டைமுக்கு வந்தேன். எல்லாம் நல்லா பண்ணி 4 நாளில் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு வாரம் இருக்க வேண்டியதாக இருந்தது. பரவாயில்ல அப்படின்ட்டு.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க மேடம்.
நன்றிங்க சார்.
வணக்கம்.